madhampattyrangaraj, Joy Crizildaa இவர்களின் விவகாரத்திற்கு ஒரு முடிவே இல்லையா என்பது போல கடந்த சில மாதங்களாகவே சோசியல் மீடியாவில் இவர்களின் விவகாரம்தான் ஹாட் டாபிக்காக போய்கொண்டிருக்கிறது. மாதம்பட்டி ரங்கராஜ் 10க்கும் மேற்பட்ட பெண்களை ஏமாற்றியதாக ஜாய் கிறிஸ்டிலா ஒருபுறம் பகீர் கிளப்ப, மறுபுறம் அதை எதையும் கண்டு கொள்ளாமல் ரங்கராஜ் தனது சமையல் சாம்ராஜ்யத்தை பல கிளைகளாக பரப்பி வருகிறார். பெண்கள் விவகாரங்களில் சிக்கி இணையவாசிகள் மத்தியில் அடிவாங்கி வரும் மாதம்பட்டி ரங்கராஜ் மீதான சர்ச்சைகள் நாளுக்கு நாள் பகீர் கிளப்பி வரும் நிலையில் டெல்லி தமிழ்நாடு பவனில் புதிய கிளையை திறந்து உள்ளார் மாதம்பட்டி ரங்கராஜ். நடிகரும் சமையல் கலை நிபுணருமான இவர் பிரபல ஆடை வடிவமைப்பாளரான ஜாய் கிறிஸ்டிலாவை காதலித்து திருமணம் செய்து 2 ஆண்டுகள் ஒன்றாக வாழ்ந்து கர்ப்பமாக்கிவிட்டு ஏமாற்றியதாக வந்த சர்ச்சை இன்று வரை அடங்கவில்லை. மாதம்பட்டி ரங்கராஜுக்கு ஏற்கனவே திருமணமாகி 2 குழந்தைகளும் உள்ளது. அவரது மனைவி ஸ்ருதி கடந்த சில மாதங்களாகவே மாதம்பட்டி ரங்கராஜ் தனது மனைவியிடம் இருந்து பிரிய போவதாக கூறி தன்னை காதலித்து கர்ப்பமாக்கி ஏமாற்றி விட்டார் என்றும், நான் மாதம்பட்டி ரங்கராஜ் மனைவி என்றும் மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் தனக்கும் திருமணம் ஆன புகைப்படத்தை ஜாய் கிறிஸ்டிலா வெளியிட்டார். அவர் என்னோடு சேர்ந்து வாழ சிலர் தடுக்கின்றனர் என தெரிவித்து தன்னுடைய வாழ்க்கைக்காக புகார் அளித்து போராடி வருகிறார் ஜாய் கிறிஸ்டிலா. இது ஒரு பக்கம் இருக்க, இவர் நடுவராக இருந்த குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் போட்டியாளர்களில் ஒருவராக பங்கேற்ற சீரியல் நடிகையான ஷபானாவிடமும் மாதம்பட்டி ரங்கராஜ் தவறாக நடந்து கொள்ள முயன்றதால் அந்த நிகழ்ச்சியில் இருந்தும் துரத்தி அடிக்கப்பட்டார். இவருக்கு மாதமாக்கும் ரங்கராஜ் என சோசியல் மீடியாக்களில் இணையவாசிகள் அடித்து துவைத்து வரும் நிலையில் இப்பொழுது டெல்லியில் ஒரு புதிய கிளையை திறந்து வைத்தார் மாதம்பட்டி ரங்கராஜ். இந்த தகவலை தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்து உள்ள அவர், கோயம்புத்தூரின் நம்பகத்தன்மை டெல்லியின் நேர்த்தியுடன் ஒத்துப்போகிறது. மாதம்பட்டி டிஃபன் சென்டர் தென்னிந்தியாவின் மனதை தொடும் சுவைகளை தலைநகருக்கு கொண்டு வருகிறது. கோயம்புத்தூரில் இருந்து கண்ணாட்டு இடத்திற்கு ஒரு சுவை பயணம் என கூறி வீடியோ ஒன்றையும் பகிர்ந்துள்ளார். அவர் பகிர்ந்துள்ள அந்த கட்டிடத்தை பார்த்தால் டெல்லி சாணக்கியபுரியில் உள்ள தமிழக அரசின் விருந்தினர் மாளிகையில் உள்ள தமிழக பவன் போல் தெரிகிறது. அங்கு அவர் லீசுக்கு எடுத்து இந்த உணவகத்தை துவங்கியுள்ளார் என்றும் கூறப்படுகிறது. Madhampatti Thangavelu hospitality private limited நிறுவனம் தமிழ்நாடு மட்டுமல்லாமல் மற்ற அண்டை மாநிலங்களில் உணவு சேவைகளை வழங்குகிறது. திரையுலக பிரபலங்கள், தொழிலதிபர்கள், அரசியல் தலைவர்களின் வீட்டு விசேஷ நிகழ்ச்சிக்கு கேட்டரிங் சேவைகளும் செய்து தருகிறார். மாதம்பட்டி தங்கவேலு ஹாஸ்பிட்டாலிட்டி இந்தியாவை தாண்டி துபாய், கலிபோர்னியா மற்றும் முன்னதாகவே சான் பிரான்சிஸ்கோவில் மாதம்பட்டியின் கெஃபே ஒன்றும் இயங்கி வருகிறது. மாதம்பட்டி ரங்கராஜ் மீது பல புகார்கள் இருந்தும் அவர் மீது இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் பாயவில்லை. இதற்கு காரணம் அவருக்கு இருக்கும் வலுவான அரசியல் தொடர்புகள் என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் டெல்லியில் தமிழ்நாடு பவனில் அவர் உணவகம் தொடங்க இடம் கிடைத்த பின்னணியிலும் அரசியல் தொடர்புகள் இருக்கலாம் என்றும் தகவல் வந்துள்ளது. மாதம்பட்டி ரங்கராஜிற்கு வலுவான அரசியல் தொடர்புகள் இருந்தாலும் தான் எந்த ஒரு புகார் கொடுத்தாலும் அவர் மீது நடவடிக்கை எடுக்க மறுக்கிறார்கள் என்று தகவல் வந்த வண்ணம் உள்ள நிலையில் கடந்த 2 ஆண்டுகளாக நாங்கள் திருமணம் செய்து ஒன்றாக ஒரே வீட்டில் வசித்து வந்தோம். நான் அவரோடு வாழணும், என் குழந்தைக்கு அவர்தான் அப்பா, அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மகளிர் ஆணையத்திலும் ஜாய் கிறிஸ்டிலா புகார் அளித்தார். இந்த புகார் குறித்து விளக்கம் அளிக்க நாளை புதன்கிழமை மகளிர் ஆணையத்தில் மாதம்பட்டி ரங்கராஜ் நேரில் ஆஜராக வேண்டுமென ஆணையம் அவருக்கு சம்மன் அனுப்பியுள்ளது. அதே நாளில் புகார் அளித்த பெண்ணும் ஆஜராக வேண்டும் என மகளிர் ஆணையம் சம்மன் அனுப்பியுள்ளது. மேலும் இதுபோன்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.